மதுரை திருமலை நாயக்கர் அரண்மனை. தென்னிந்தியாவில் எஞ்சியிருக்கக்கூடிய அரண்மனைகளில் மிகவும் எழில் வாய்ந்த அரண்மனைகளில் ஒன்றான திருமலை நாயக்கர் மஹாலை கட்டியது யார்? எதற்காக கட்டப்பட்டது? இந்த அரண்மனையின் பெரும்பகுதி எதற்காக அழிக்கப்பட்டது? மீதம் இருந்த பகுதிகளை காப்பாற்றியது யார்? இந்த அரண்மனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான கதைகள் என்ன? அதையெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதே போல இந்த அரண்மனையில நீங்க இதுவரைக்கும் பார்க்காத இடங்களையும் கூட நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்ட பல அரண்மனைகளும் வேறு சில கட்டடங்களும் எஞ்சியிருந்தாலும் இந்த அரண்மனையின் எழில் பிற எல்லாவற்றையும் விட அற்புதமானது. திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட இந்த அரண்மனையின் நான்கில் ஒரு பகுதியே இப்போது எஞ்சியிருக்கிறது. இந்த அரண்மனை கட்டப்பட்ட காரணத்தை விட இதன் பெரும்பகுதி அழிக்கப்பட்டதன் காரணமும் அதற்கு பிறகு நடந்த நிகழ்வுகளும் சுவாரஸ்யமானவை. திருமலை நாயக்கர் நாயக்க மரபின் ஏழாவது அரசராக கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதவியேற்றார். இதற்கு பிறகு பத்து முதல் பனிரெண்டு ஆண்டுகள் வரை திருச்சிராப்பள்ளியே அரசின் தலைநகரமாக இருந்தது. அதன் பிறகு அவர் தன் தலைநகரை மதுரைக்கு மாற்றிக்கொண்டார். தலைநகரம் மதுரைக்கு மாற்றப்பட்ட பிறகு அந்நகரிலேயே தனக்கென ஒரு அரண்மனையை கட்ட ஆரம்பித்தார் திருமலை மன்னர். இந்த அரண்மனையின் பெரும்பகுதி கிபி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த அரண்மனை கட்டப்பட்ட போது சொர்க்கவிலாசம், ரங்கவிலாசம் என இரு பகுதிகளை கொண்டிருந்தது. திருமலை நாயக்கர் சொர்க்கவிலாசத்திலும் அவருடைய தம்பி முத்தியாலு நாயக்கர் ரங்கவிலாசத்திலும் வசித்தனர். இது தவிர இசைக்கருவிகள் இசைக்கும் இடம், பூஜைக்கான இடம், அரியணை மண்டபம், நாடகசாலை, மலர்வனங்கள், பணி செய்வோர் வசிக்கும் இடங்கள் ஆகியவையும் அரண்மனை வளாகத்திற்குள் இருந்தன. மன்னர் படுக்கையறையாக பயன்படுத்தியதாக கருதப்படும் ஒரு அறை மிகுந்த வேலைப்பாடுகளுடன் காட்சியளிக்கிறது. இப்போதுள்ள பிரதான வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் மிகப்பெரிய முற்றமும் அதன் மூன்று பக்கங்களிலும் மிகப்பெரிய தூண்களால் தாங்கப்படும் வெராண்டாவும் இருக்கின்றன. இந்த முற்றத்தை கடந்து உள்ளே சென்றால் இரண்டு குதிரைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் படிகளை அடையலாம். அந்த படிகளில் ஏறினால் இந்த அரண்மனையின் மிக முக்கியமான பகுதியை அடையலாம்.
திருமலை நாயக்கர் அரண்மனையிலேயே மிகவும் முக்கியமான பகுதி இதுதான். இதற்கு சொர்க்க விலாசம் அப்படின்னு பேரு. இந்த சொர்க்க விலாசம் பகுதியில் அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய கல் மேடை இருந்தது. அந்த கல் மேடை மேல தந்தத்தாலான ஒரு மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்துல ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு அரியணையும் இருந்தது. அந்த அரியணையில் அமர்ந்துதான் திருமலை நாயக்கர் தன்னுடைய தர்பாரை நடத்தினார் அப்படின்னு வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த அரண்மனையின் வடமேற்கில் மிகவும் அழகான வேலைப்பாடுகள் மிகுந்த ஒரு அரங்கம் இருக்கிறது. இது நாடகசாலை என குறிப்பிடப்படுகிறது. மாலை நேரங்களில் அரசர் இங்குதான் தன் தேவியருடன் அமர்ந்து நாடகங்களையும் கலை நிகழ்ச்சிகளையும் தீப்பந்தங்களின் வெளிச்சத்தில் ரசித்திருக்கக்கூடும் என்கிறது டி தேவகுஞ்சரி எழுதிய மதுரை த்ரூ the ages நூல். இந்த அரண்மனை மூன்று கட்டடக்கலை பாணிகளை இணைத்து கட்டப்பட்டதாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
ஜெர்மானிய கட்டுமானத்தை கோத்திக் என்று சொல்லுவாங்க. கோத்திக் என்றால் பெரிய பெரிய காலம் தூண்களை போட்டு கட்டக்கூடியது. சாராசனிக்னா ஆர்ச்சஸ் அண்டு டூம்ஸ், குவி மாடங்களும் வளைவுகளும் போட்டு கட்டப்படுவது. இதெல்லாம் சேர்த்து இந்து கரை கட்டடக்கலை, இந்திய கட்டடக்கலை என்னென்னா அதில் வரக்கூடிய கார்விங்ஸு, அந்த செடி கொடிகள், ஃபோலியேஜஸ், அதில் உள்ள உருவங்கள், இது இந்திய கட்டடக்கலை சார்ந்தது. ஆக அந்த மூணு கட்டடக்கலையும் கலவையாக இதை டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
தற்போது அரண்மனை அமைந்திருக்கும் இடத்திற்கு வடக்கில் சில மீட்டர்கள் தூரத்தில் ஒரு சந்திற்குள் மிகப்பெரிய அளவிலான பத்து தூண்கள் இருக்கின்றன. இவை இந்த அரண்மனையின் ஒரு பகுதியாக இருந்த ரங்கவிலாசத்தின் தூண்கள் என கருதப்படுகின்றன. இந்த பத்து தூண்களுக்கு கிழக்கில்தான் இந்த அரண்மனையின் பிரதானமான நுழைவாயில் இருந்தது. இவ்வளவு பெரிய இந்த அரண்மனையின் பெரும்பகுதி அழிக்கப்பட்ட கதை மதுரையின் கலை வரலாற்றில் ஒரு சோக அத்தியாயம். திருமலை நாயக்கருக்கு பிறகு அவரது மகன் முத்து அழகாத்திரி என்ற முத்து வீரப்ப நாயக்கரும் அவருக்கு பிறகு அவருடைய மகனான சொக்கநாத நாயக்கரும் மன்னரானார்கள். சொக்கநாத நாயக்கர் அரசின் தலைநகரை மீண்டும் திருச்சிராப்பள்ளிக்கு மாற்றினார். இது ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறில் நடந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. இந்நிலையில் திருச்சியிலேயே தனக்கென ஒரு அரண்மனையை கட்ட விரும்பினார் சொக்கநாத நாயக்கர். செலவுகளை மிச்சப்படுத்தவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ மதுரையில் இருந்த அரண்மனையை இடித்து அந்த பொருட்களை வைத்து திருச்சியில் அரண்மனையை கட்ட அவர் முடிவு செய்தார். இதனால் திருமலை நாயக்கர் அரண்மனையின் பெரும்பகுதி இடித்து தள்ளப்பட்டது. அதிலிருந்து பொருட்கள் திருச்சிக்கு எடுத்துச் செல்லப்பட்டன. ஆசியாவின் மிக அற்புதமான மாளிகைகளில் ஒன்று என மதுரா கண்ட்ரி மேனுவலில் ஜே எச் நெல்சன் குறிப்பிடும் இந்த மாளிகையின் பெரும்பகுதி இப்படியாக அழிந்தது. இதற்கு பிறகு பதினெட்டாம் நூற்றாண்டில் நடந்த சில போர்களில் எஞ்சியிருந்த கட்டடங்களும் பெரும் சேதமடைந்தன. இடிந்து போன அரண்மனை பகுதிகளில் குடிசைகள் கட்டப்பட்டு அதில் மக்கள் குடியேறினர். அப்போதும் சில சுவர்கள் இடித்து தள்ளப்பட்டன. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியில் இந்த அரண்மனை பெருமளவில் சேதமடைந்து விட்டது. அப்படியே விடப்பட்டிருந்தால் அரண்மனை முழுமையாக அழிந்திருக்கவும் கூடும்.
மதுரை அரண்மனையை பற்றி பேசும்போது எல்லோருமே இந்த அரண்மனையை கட்டிய திருமலை நாயக்கரை பற்றி தான் பேசுவாங்க. ஆனால் மதுரை அரண்மனையை பற்றி குறிப்பிடும்போது கண்டிப்பாக பேசப்பட வேண்டிய ஒரு நபர் பிரான்சிஸ் நேப்பியர். சென்னை மாகாணத்தின் ஆளுநராக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை இருந்தவர். அவர் எதற்காக குறிப்பிடணும் அப்படின்னா, அவருடைய காலகட்டத்தில், அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இந்த அரண்மனையின் பெரும் பகுதிகள் சிதைவடைந்த நிலையில தான் காணப்பட்டன. திருமலை நாயக்கரின் பேரன் காலத்திலேயே இந்த அரண்மனையின் பெரும்பகுதி அழிக்கப்பட்டு விட்டது என்றாலும் கூட எஞ்சியிருந்த பகுதிகள் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில ஆஹ், முழுமையாக இடிந்து விழும் நிலையில இருந்தன. என்ன காரணத்தினாலேயோ பிரான்சிஸ் நேப்பியருக்கு இந்த அரண்மனையை புதுப்பிக்க வேண்டும் என்று தோன்றியது. அதற்காக ஒரு ரெண்டு லட்சம் ரூபாயை ஒதுக்கீடு செய்தார். அந்த காலகட்டத்தில் ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது மிகப்பெரிய பணம் இருந்த போதும் அவ்வளோ பெரிய தொகையை இந்த புதுப்பிக்கும் பணிக்கு அவர் ஒதுக்கீடு செய்தார். அவர்கள் இந்த பணத்தை வைத்து இந்த அரண்மனையை எப்படி புதுப்பித்தார்கள் அப்படிங்கிறது இப்பவும் கூட பார்க்கறதுக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அரண்மனையில பல இடங்கள் அந்த காலகட்டத்துல விரிசல் விட்டிருந்தன. அந்த விரிசலை ஒண்ணு சேர்க்கறதுக்காக எங்க விரிசல் விட்டிருக்கிறதோ அதற்கு ரெண்டு பக்கத்துலயும் இரும்பு கம்பிகளை சுருக்கி நட்டு போட்டு முடுக்கி அந்த விரிசலை வந்து ஒன்னா சேர்த்திருக்காங்க. அது அரண்மனையோட மேல் பகுதிக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும். இப்ப நான் நிக்கிற இடத்துல பார்த்தா ஒரு இரும்பு தகடும் அதுக்கு மேல ஒரு நட்டும் இருக்கிற மாதிரி இருக்கு. இதே போல ஒரு இரும்பு தகடு அந்த பக்கம் இருக்கு. நடுவுல ஒரு இரும்பு கம்பியை சொருகி ஒன்னா அந்த கட்டடம் விரிசல் விழாம இருப்பதற்கான ஒரு ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு பழுது பார்க்கும் பணி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நடக்கல அப்படின்னா இந்த அரண்மனை இந்த நிலைமையில இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆகவே கண்டிப்பாக இந்த அரண்மனையை பற்றி பேசும்போது நினைவு கூற வேண்டிய ஒரு நபர் பிரான்சிஸ் நேப்பியர். இந்த அரண்மனை புதுப்பிக்கப்பட்ட பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வாக்கில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சில காலம் இங்கிருந்து செயல்பட்டது. இதற்கு பிறகு மாவட்ட நீதிமன்றங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை இங்கிருந்து செயல்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்த அரண்மனையை பாதுகாக்கப்பட்ட சின்னமாக மாநில தொல்லியல் துறை அறிவித்தது.